தமிழ் கடவுள் ஒரு காலத்தில் தமிழ் கடவுள் இருந்திருக்கலாம், வரலாறு இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாம்பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதை தான் அந்த கதையை சொன்னார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒரு அப்பனுக்கு அம்மாவுக்கும் தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு ரெண்டு மனைவியா மூன்று மனைவியா இருந்தாலும் கூட இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒருவன் தமிழ் கடவுள், இன்னொருவன் இந்தி கடவுளா? இப்ப தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டுவிட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக. அப்படி அந்த வலைக்குள்ள போனால் கூட, அந்த அந்த அடிப்படையில் நாம் போனால் கூட அவர்களின் வலையில் சிக்கிக்கொள்வோம். நாங்கள் வந்து தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு போனால் கூட.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே. இந்த வேல் அருள்பாலிக்கும் வேல் அல்ல, சனாதன சக்திகளை விரட்டும் சமத்துவ வேல், சமூக நீதி காக்கும் வேல்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, மாலை சரியா மறைச்சிருது. மாலை எப்படி பின்னாடி கொண்டு போயிருங்க, மாலையை பின்னாடி கொண்டு போயிருங்க. தொடர்ந்து நம்மளுடைய தெற்கு மாவட்டத்தினுடைய திருப்பரங்குன்ற ஒன்றிய செயலாளர் அவர்கள் இப்பொழுது முருகனுடைய வேலை நம்மளுடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கையிலே கொடுப்பார்கள். அது வெற்றி வேலாக இருந்து ஜனாதன கும்பலினுடைய மார்புகளை குறிவைக்கின்ற வேலாக இது அமைய வேண்டும் என்று இப்பொழுது வாள்கள் வழங்கப்படுகிறது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வள்ளியின் உறவினரான எழுச்சி தலைவர் வாழ்கவே. மிரட்டி அடிப்போம், மிரட்டி.